அன்பான திறன்பேசி ஆன்மீக நேயர்களே, உங்களை வணங்கி மகிழ்வது உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன். அன்பான விருச்சிக ராசி நேயர்களே, விருச்சிக ராசி என்பது 30 30 பாகையாக 7 3 21 210 பாகைக்கு பிறகு 240 பாகைக்குள் உள்ளது விருச்சிக ராசி. இந்த பாகைக்குள் சென்று கொண்டிருக்கும் போது அங்கே குருவின் சாரமும் சனியின் சாரமும் புதனுடைய சாரமும் நீர் ராசியாக அமைந்துள்ளது. இந்த நீர் ராசியில் அமைந்திருப்பதால் இந்த விருச்சிக ராசி நேயர்களுக்கு இடமாற்றம், பதவி உயர்வு, புதிய பதவி எண்ணம், இப்படிப்பட்ட எண்ணங்களில்தான் நீங்கள் பயணித்து கொண்டிருப்பீர்கள். ஏனென்றால் இன்று அந்த வீட்டுக்குடையவர் ஆறில் இருப்பதால் பதவி எண்ணங்களுக்கு முயற்சி செய்வதும் அதன் மூலமாக நடக்குமா நடக்காதா என்ற கேள்வி கேட்பதுமாக இருப்பீர்கள். உங்களுடைய வாழ்க்கையில் இன்று நல்ல அற்புதமான பயண நிலைகள் இருக்கிறது. இந்த அற்புதமான பயணத்தில் ஏற்படுகின்ற கஷ்டங்களை சரி வரட்டும் பார்த்துக்கலாம் ஆன்ற மன தைரியம் உங்களுக்கு இருந்தாலும் சில நேரங்களில் உங்களுடைய செயல்பாடுகள் மிகவும் அதிக உழைப்பும் அதிக பயணமும் நீங்கள் செய்தாலும் கூட அந்த அளவுக்கு உங்களுக்கு நிறைவான செயல்பாடுகள் செய்வதற்கு தடைகள் வருகிறது. காரணம் என்னவென்றால் 2க்கும் 5க்குடைய குரு பகவான் 7இல் 10க்குடையவன் சாரத்தில் சந்திரனுடைய சாரத்தில் செல்கிறார். இருந்தாலும் இந்த சூரிய பகவான் உங்களுக்கு 8ஆம் இடத்தில் செல்வதால் உங்களுக்கு அது மாதிரி ஒரு சூழ்நிலைகள் ஏற்படும். அவர் உங்களுடைய ஒவ்வொரு சூழலையும் கண்காணிப்பாக இருந்தாலும் ராகுவின் சாரத்தில் செல்வதால் அவருடைய ஒவ்வொரு இதும் எங்கேயாவது ஒரு இடத்துல சிக்கலில் சிக்க விடவும் இருக்கும். ஆனால் விருச்சிக ராசி அன்பர்களே, நீங்கள் கைகாலில் அடிபடாத இருக்க வேண்டும். வண்டிகளில் பயணம் செய்வதை கவனமாக இருக்க வேண்டும். குடும்பத்திற்காக செய்கின்ற 1000 செலவுகள் இருந்தாலும் அந்த செலவை மிகவும் பக்குவமாக நடத்த வேண்டும். நீங்களே அவசரப்பட்டு வாயை விட்டு அந்த காரியத்தை செய்ய முடியாத அவதிப்படுகின்ற சூழ்நிலை வரும். அதிலிருந்து நீங்கள் விடுபட வேண்டும். அப்படிப்பட்ட சூழ்நிலைக்கு இயற்கை உங்களுக்கு துணை புரிகின்றது. அந்த மாதிரி சூழ்நிலையில் நீங்கள் உங்களை பயணிக்கும் பொழுது மிகவும் கவனமாக உங்களுடைய மனதிற்கு தகுந்தாற்போல் உங்களுடைய இயற்கையை நீங்கள் வழிபட்டு வர வேண்டும். அருகிலுள்ள மரம் செடி கொடிகளுக்கு தண்ணீர் விட வேண்டும். அதே நேரத்தில் எந்த ஒரு சூழலிலும் சிறு குழந்தைகளை கோபப்படுவதோ இல்லை உங்கள் முன்னோர்களை திட்டுவதோ கூடாது. இன்று உங்களுடைய குலதெய்வம் உங்களுடைய முன்னோர்களாக இருக்கக்கூடிய இடத்தில் ராகு பகவான் சென்று கொண்டிருக்கின்றார். உங்களுடைய வீட்டில் பாம்பு நடமாட்டம் இருக்கும். ஆகையினால் அது ஒரு அம்மனின் நடமாட்டமாக நாங்கள் எடுத்து சொல்வோம். உங்களுடைய பிறவி பலனுக்கு ஏற்ப அது எந்த தெய்வம் என்பதை நாங்கள் அந்த ஜாதகத்தின் மூலம்தான் சொல்ல முடியும். பொதுவான விஷயத்தில் சொல்ல இயலாது. ஆனாலும் அங்கு பாம்பின் நடமாட்டம் இருப்பதை நீங்கள் உணர்வீர்கள். திடீர் திடீர் என்று பறவைகள் கத்திக்கொண்டே இருக்கும். பறவைகளுடைய நடமாட்டம் வித்தியாசமாக இருக்கும். உங்களுடைய மனதில் ஏற்படுகின்ற ஒரு சக்தி வாய்ந்த பலம், அந்த பலம் என்னவென்று தெரியாமலே நீங்கள் செயல்பட்டு கொண்டிருப்பீர்கள். இருந்தாலும் அந்த பலம் பலகீனம் இரண்டும் கலந்து கலந்து செல்வதால் உங்களுக்கு வரவு செலவு இருந்து கொண்டிருக்கும். உறவை சார்ந்தவர்களுக்கு செலவு செய்ய வேண்டி வரும். நீங்கள் இப்பொழுது செய்கின்ற செலவு எல்லாம் உங்கள் உடலுக்கு பாதிப்பு வராத செலவாக இருக்கும். ஆனால் உங்களுடைய பொருளாதாரத்தை நீங்கள் இழந்தால் உங்களுடைய உடலானது சிறப்பாக இருக்கும். உங்களுடைய பொருளாதாரத்தை நீங்கள் சரி பண்ணால் உடம்பானது பாதிக்கப்படும். ஆகையினால் உடலுக்கும் பொருளுக்கும் நிறைய சம்பந்தம் உண்டு. அந்த சம்பந்தத்தை நல்லா அனுபவிச்சிருப்பீங்க. ஆகையினால் பிறருக்கு எக்காரணத்தை கொண்டும் நம்பிக்கை துரோகம் செய்பவர்களோடையும் நீங்கள் பேசாதீர்கள், பழகாதீர்கள், விலகி கொள்ளுங்கள். இல்லை என்றால் அதை அவர்கள் செய்து நீங்கள் செய்ததாக மாற்றி விட்டுருவாங்க. அப்படி மாற்றி விடுவதனால் அது உங்களுக்கு பல நாள் பாதிப்பும் உங்களுடைய வம்சாவளிக்கு பிரச்சனையும் உண்டு பண்ணும். ஏனென்றால் உங்கள் கோபத்தை தூண்டிவிட்டு உங்களை அந்த வம்புக்கு இழுத்து கொண்டு போய் விட்டுருவாங்க. ஆகையினால் நீங்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். கடன், நோய், வம்பு, வழக்கு, பயணத்தில் பிரச்சனை இவைகளெல்லாம் வந்தாலும் நீங்கள் சிறப்பாக இருப்பீர்கள். ஏனென்றால் உங்களுக்கு இயற்கையின் அனுகிரகம் இருந்து கொண்டிருக்கிறது. முருகப்பெருமானின் அனுகிரகத்தால் நீங்கள் சிறப்பாக வருவீர்கள். உங்களுக்கு உள்ள மனதைரியமும் மன உற்சாகமும் மன ஆற்றலும் பல ரகசியத்தை உள்ளே அடக்கி வைப்பதனால் அதனால் பாதிப்பும் ஏற்படும். பலரும் அவங்கவுங்க கஷ்டத்தை உங்கள் தலையில் போடுவாங்க. அவங்க கஷ்டத்துக்காக நீங்கள் நினச்சி நீங்கள் ஒரு கஷ்டத்துக்கு ஆளாவீங்க. இது விருச்சிக ராசி நேயர்களுக்கு இன்றைய சூரிய பகவான் கொடுக்கின்ற அனுபவம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு வினாடி பொழுதும் இயற்கை உங்களுக்கு சில அனுபவங்களை கொடுத்து கொண்டே வருகிறது. அந்த அனுபவத்தை பொறுத்தவரையும் நீங்கள் எப்படி அனுபவிக்கிறீர்கள், எப்படி அனுபவிக்க வேண்டும், அதிலிருந்து எப்படி விடுபட வேண்டும் என்பதை உங்களுடைய பிறந்த காலத்தை கொண்டு அந்த காலத்தில் ஏற்பட்ட நிலை இன்றைய காலகட்டத்தில் எவ்வாறு செல்கிறது என்று உணர்ந்து ஓடுதளத்தின் மூலமாக நீங்கள் புரிந்து கொண்டால் மிக எளிமையாக நீங்கள் அதிலிருந்து தப்பிக்கின்ற வழிமுறைகள் இருக்கிறது. ஆகையினால் நாங்கள் போட்டு தருகின்ற வானமண்டலத்தை ஓடுதளமாக்க ஆக்கி உங்களுடைய வாழ்க்கை பயணம் எவ்வாறு செல்கிறது என்றதை நாங்கள் உங்களுக்கு காட்டிக்கொண்டிருக்கின்றோம். பலர் அதன் மூலம் ஆதாயம் அடைந்து மேலும் மேலும் அதில் தன்னை பக்குவப்படுத்திக் கொள்கிறார்கள். அவ்வாறு நீங்களும் விரும்பினால் நீங்கள் அதற்கு date of birth, time of birth, place of birth கொடுத்தாவே அதன் மூலமாக உங்களுக்கு அதோடைய அமைப்பை இயற்கையாக அமைச்சு உங்களுக்கு கொடுப்போம். அதில் வண்ணங்களாக கொண்டு வரோம். வண்ணங்களே எண்ணங்களாக மாறும், எண்ணங்களே வாழ்க்கையாக மாறும். அந்த வாழ்க்கையை திறன்பட செய்ய வேண்டும் நினைக்கக்கூடியவர்கள் தான் இந்த விருச்சிக ராசிக்காரர்கள். வானமண்டலத்தில் சிறப்பான அம்சத்தை நிறைந்தவர்கள். ஆனாலும் நீர் கிரகம் உள்ளவர்கள், மிகவும் மென்மையானவர்கள். ஈஸியாக எல்லா பெண்களும் உங்களை ஏமாற்றுவாங்க. ஏதேனும் ஒரு பெண்ணின் துணையோடு நீங்கள் உயர வந்துடுவீங்க. பல பெண்கள்கிட்ட நீங்கள் சிக்கினாலும் ஒரு பெண்கள் மூலமாக உயர வருவீங்க. அதே நேரத்தில் முன்னோர்களுடைய சாபக்கேடு அதுக்குள்ளே இருப்பதனால் நீங்கள் உங்களுடைய முன்னோருடைய கர்மாவிலிருந்து விடுபடுவதற்கு உங்களுடைய ஒவ்வொரு ஆவணி மாதத்தில் நடக்கக்கூடிய பூஜை புரஸ்காரங்களும் அருகில் இருக்கின்ற கும்பாபிஷேகம் நடக்கின்ற கோயில்களுக்கும் சென்று வருவது உங்களுக்கு சிறப்பை தரும் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.